ஒரு எதற்கும் உதவாத, எதற்கும் லாயக்கற்ற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். தனித்து நீங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்க முடியுமா? உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா? அந்த வலு இருக்கா? தொண்டர் பலம் இருக்கா? அதனால பல கூட்டங்களை சொன்ன அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்கடா. கண்ணியத்துறை காகிதமில்லத்தையே அசிங்கப்படுத்தினவங்க, இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்தினவங்க. அவர் இவர்களை எதிர்த்து போட்டியிட்டார், எதிர்த்து இவர்களை கருணாநிதி அவதூறு கடுமையாக விமர்சனம் செய்தார். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தலித்துக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளை பத்தி கூட பேசுறது இல்லை. சிறுபான்மை மக்களை ஏமாத்தி அப்படியே திசை திருப்பணும், நீங்கள் வந்து மோடிக்கு எதிராக இருக்கணும் அப்படின்னு அப்படியே திசை திருப்பி முஸ்லிம்கள் ஓட்டுகளையும் கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளையும் வாங்கணும். மக்களுடன் stalin இவ்வளவு காலம் எங்க போயினாரு stalin? இந்த ஆட்சியில நீங்க இருபத்தி நாலு பார் அனுமதியில பெறாத பார்களை மூணு விடுவானுங்களா? பாவம், ஒரு உயிரை விட்டு வச்சிருக்காங்க. அவ்வளவு கொடூரமான ஆட்சி. ஆனா மக்கள் வந்து இனிமேல் சாரி எல்லாம் இவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, bye bye stalin, அவ்வளவுதான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு javahar ali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் குறித்து முதல்வர் stalin அவர்கள் ஒரு சில விமர்சனங்களை வச்சிருக்காரு. அதுல ஒரு முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பத்து தோல்வி eddapadi palanisamy எனக்கு பாய் சொல்றாரு, மக்கள் வந்து அவருக்கு குட் பை சொல்ல ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
மக்கள் யாருக்கு குட் பை சொல்றாங்க, யாருக்கு வீட்டுக்கு அனுப்ப போறாங்க, யாரை கோட்டைக்கு அனுப்ப போறாங்கிறது வந்து அடுத்த வருஷம் தெரிய போகுது. ஏன்னா எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து ஒரு தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. அது எதுக்காகனா இந்த மக்களை காக்க வேணும், தமிழ்நாட்டை மீட்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது அங்கு பார்க்கக்கூடிய மக்கள் வெள்ளம், இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள், மாணவர்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு தொகுதிக்கு வராங்க. இதுவரைக்கும் தமிழகத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை இதுவரைக்கும் மேற்கொள்ளவில்லை என்பதற்கு உதாரணமாக எங்களுடைய பொதுச் செயலாளருடைய பிரச்சாரம் இருந்திருக்கு. அதை பார்த்து பயந்து போய் stalin வந்து பினாத்துறார். அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு. அவரை வந்து வீட்டுக்கு அனுப்ப போறாங்கன்னு அவருக்கே தெரிஞ்சு போச்சு. திசை திருப்பணும், எப்படியாவது பொய்களை சொல்ல வேணும், கூட்டணி கட்சிகளை எப்படியாவது தக்க வச்சுக்கணும். அதனால வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வசை மாறி பொழிகிறார். அந்த வசை மாறி பொழிவதற்கெல்லாம் வந்து மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பார்கள். அது பெருசா எடுத்துக்கிற தேவையில்லை. எங்களுடைய இலக்கு இந்த விடியாத திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், ஒரு நல்லாட்சி தமிழகத்திலே அமைய வேண்டும், அதன் மூலம் மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் தேர்தல் வியூகமும் இருக்கிறது.
இதுலேயே அவர் குறிப்பிடும் போது என்ன சொல்றாருன்னா, பத்து தோல்வி eddapadi palanisamy அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
சார், அதாவது இவர்களுக்கு வந்து பொய்யை சொல்வது இவர்களுக்கு வாடிக்கையான ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல், அதுக்கப்புறம் நடைபெற்ற ஐந்து இடைத்தேர்தல்கள், அதுக்கப்புறம் ஏற்ப நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல், ஏன் வந்து ஆர்கே நகர் தொகுதியில டெபாசிட் போச்சு. பதினாலு தொகு தேர்தல்களை தொகுத்து போனது மட்டும் இல்ல, டெபாசிட் போய் அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர்கள் வந்து எதிர்கட்சியா கூட ஆக முடியல. அப்படிப்பட்ட ஒரு கட்சி, தோல்வியை கண்ட ஒரு கட்சியை அதன் பிறகு வந்து மக்கள்கிட்ட இவங்க வந்து பொய்யான வாக்குறுதிகள், எவ்வளவுக்கு எவ்வளவு பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு பொய்களை சொன்னாங்க, மக்களை ஏமாத்தினாங்க. மக்களும் ஒரு வாய்ப்பு கொடுப்போங்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா இப்போ இந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், துயரங்கள், ஒரு அதிமுக வந்து என்னுடைய தாரக மந்திரம் அமைதி, வளம், வளர்ச்சி என்ற அடிப்படையில் முப்பத்தி இரண்டு வருடங்கள் தமிழகத்தில் எல்லா துறைகளிலும் முன்னேற்ற பாதை கொண்டு வந்து ஆட்சி செய்து இந்த தமிழ்நாட்டை வந்து எல்லா வகையிலும் முன்னேற்றிய கட்சி அதிமுக. ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு? தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் அருவா, கத்தி, கம்பு, கொலை, கொள்ளை, கஞ்சா, பாலியல் வன்கொடுமை, மணல் கடத்தல், கள்ளச்சாராயம், இதுதான் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மேலோங்கி இருக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிருக்கு. ஒரு எதற்கும் உதவாத, எதற்கும் லாயக்கற்ற ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார். அதை நாங்க பேசல, மக்கள் பேசுறாங்க. எதுக்குமே உதவாத ஒரு அமை முதலமைச்சர், எதுக்கும் உதவாத அமைச்சர்கள், மக்களை கேலி கிண்டல் பேசக்கூடிய அமைச்சர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்கன்னு மக்கள் பேசுறாங்க. வேதனையினுடைய விளிம்பில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை இந்த நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் அதிகமா கடனை வாங்கி ஒவ்வொரு தனி மனிதருடைய தலையிலும் பல லட்சம் ரூபாயை கடனை சுமத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த கையாளாத அரசாங்கம். அதனால வந்து பத்து தோல்வி பன்னெண்டு தோல்வி என்று தன்னை யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அதை வந்து பேசுறாரு. உங்களுடைய வரலாறு என்ன? நீங்க தோத்தீங்களா இல்லையா? பதினாலு தேர்தலில் தோத்தீங்களா இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபுல் வாஷ் அவுட், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இடைத்தேர்தல் நீங்க எதிர்கட்சியா கூட வர முடியல. அதற்கு பிறகு நடைபெற்ற அத்தனை ஆர்கே நகர் தேர்தலாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் தொகுதி தேர்தலாக இருக்கட்டும், நீங்க ஏற்காடு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், நாங்குநேரி தேர்தலாக, எந்த தேர்தலையும் நீங்க வெற்றி பெறல. அப்ப நீங்க எப்படி அங்க சொல்வீங்க? நீங்கள் என்னன்னா, இவர்கள் இந்த ஆட்சியினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய லட்சணம் அவ்வளவு மோசமா இருக்கு. நீங்கள் ஒரு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்ததுன்னா எல்லா அமைச்சர்களையும் அனுப்பி, அதாவது வந்து இதுவரைக்கும் இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் ஒரு இடைத்தேர்தலுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண வரலாறு இல்லை. அந்த அளவுக்கு தான் ஈரோடு இடைத்தேர்தலும் நடந்தது, எல்லா தேர்தலும் நடக்குது. ஏன் சரி உங்களுக்கு பத்து தோல்வி பயம்னு சொல்றீங்கல்ல, நீங்க தைரியசாலி தானே, வெற்றி பெற்றவர் தானே, ஏன் உள்ளாட்சி தேர்தல் நடத்தியிருக்க வேண்டியதானே? உள்ளாட்சி தேர்தல் பதவி காலம் முடிஞ்சு போச்சுல.
உள்ளாட்சி தேர்தல் பதவி காலம் முடிஞ்சு போய் எதுக்கு சார் இன்னும் நடத்தல? உங்களுக்கு தைரியசாலி தானே நீங்கள். இதுவரைக்கும் வெற்றி பெற்றது எல்லாம் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றது எப்படி வெற்றி பெற்றீங்கன்னு மக்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த பாராளுமன்ற தேர்தலை கணக்குல வைக்கவே முடியாது. தனித்து நீங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்க முடியுமா? உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா? அந்த வலு இருக்கா? தொண்டர் பலம் இருக்கா? நீங்கள் நிச்சயமாக கூட்டணி கட்சிகளுடைய வலுவை வைத்துக் கொண்டே தான் திமுக ஜெயிச்சிருக்குது. அதனால் இந்த தேர்தல் அந்த நிலையை கூட வரக்கூடாது. ஏன்னா இந்த தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், யார் முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்கான தேர்தல். அப்படி பார்க்கும்போது கடந்த நாலரை வருடம் தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான ஆட்சி, இது வரைக்கும் யாரும் கொடுக்காத அளவுக்கு மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்து மாநிலத்துக்கு பல அதிகாரங்களை கொண்டு வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, நூத்தி ஏழு சட்ட ஏழு கலைக்கல்லூரிகள், ஏழு சட்ட கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், கால்நடை பூங்கா, மெட்ரோ,
விவசாய கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து,
எத்தனையோ செய்து சாதனைகளை செய்த ஒரு கட்சி அண்ணா திமுக. அதையெல்லாம் மக்கள் இப்ப நினைச்சு பார்க்கறாங்க. பொய்களின் உருவமாக இன்றைக்கு திமுக ஆட்சி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது. அதனால் இந்த தேர்தலில் அவர்களுக்கு முடிவு காலம் கட்டப்படும்.
இல்ல எடப்பாடி அவர்கள் விழுப்புரத்துல ஒரு பகுதியில பிரச்சாரத்துல மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அங்க கூட்டத்துல இருந்த ஒரு பெண் வந்து அண்ணா நீங்க எப்பனா வர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தோட ஒரு குரல் பதிவு பண்ணிக்கிறாங்க.
ஒரு பெண் கேட்டாங்க, ஒரு தாய் கேட்டாங்க, அண்ணா நீங்க எப்பனா மீண்டும் ஆட்சிக்கு வர போறீங்க? அந்த ஏக்கத்தோடு, அது அந்த ஏக்கத்தினுடைய வெளிப்பாடு ஒவ்வொரு மனசுலையும் இருக்குது.
அந்த குரல்ல ஏக்கம்.
அதாவது அம்மாவனுடைய ஆட்சி எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும், மக்களுக்கான திட்டங்கள் வரும், தமிழ்நாடு வளம் பெறும், அமைதியா வாழலாம். அது வந்து மக்களுக்கு அந்த ஏக்கம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமா இருக்குது. லாக்அப் டெத்து, இருபத்தஞ்சு லாக்அப் டெத்து. ஒரு பெண் தனியா போக முடியல சார். பத்து வயசு பெண் குழந்தை ஸ்கூல் விட்டு போகும்போது ஒருத்தன் அப்படியே தூக்கிட்டு போய் மானபங்கம் பண்ணிடுறான், பாலியல் வன்கொடுமை செஞ்சான். இன்னும் அவனை கண்டுபிடிக்க முடியல, இதுவரை கண்டுபிடிக்க முடியல. எது எதுக்கோ கண்டுபிடிக்கிற நீங்க இன்னும் ஒரு மோசமான செயலை செய்த அந்த கைவனை கண்டுபிடிக்க முடியல. ஆனா நீங்க அதுல பாத்தீங்கன்னா, அதுல பின்னணி பாத்தீங்கன்னா அதுல திமுக காரன், அதனாலதான் கண்டுபிடிக்க முடியல. எங்கெங்கெல்லாம் திமுக காரன் தப்பு பண்றான்னா அவங்கள கண்டுபிடிக்கிறது லேட்டாகும். அவங்களுக்கு தெரியும் காவல்துறைக்கு எவன்ட்டு என்ன சார் வீடியோ வந்துருச்சு, போட்டோ வந்துருச்சு, அவனுடைய நடக்க நடந்து போறது வந்திருக்கு. இது ஒரு மோசமான ஒரு ஆட்சி. தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் எந்த ஆட்சியும் இல்லாத அளவுக்கு இது ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு உதாரணம் இந்த விடியாத கையாலாகாத திமுக அரசு.
எடப்பாடி அவர்கள் அந்த சுற்றுப்பயணத்தில் வரக்கூடிய பஸ் பார்த்தீங்கன்னா சுந்தரா டிராவல்ஸ் பஸ், அதுல வர புகை எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் எடப்பாடி அவர்கள் வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துட்டு இருக்கு அப்படின்னும் மேலும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
இல்லை, இவர்களுக்கு வந்து கேலி செய்யறது, மற்றவங்களை கிண்டல் அடிக்கிறது, அவதூறா பேசுறது இவர்களுக்கு வாடிக்கை. எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியே நேத்துக்கு அந்த பிரச்சார கூட்டத்துல தெளிவா சொல்லிட்டாரு, எப்பா நான் உன்ன மாதிரி வந்து பெரிய கோடீஸ்வரன் இல்ல, நான் ஒரு சாதாரண விவசாயி. நீ வந்து உங்க அப்பனுடைய தயவால வந்துட்ட, உங்க அப்பன் கொள்ளை அடிச்சு வச்சா அதை நீ பயன்படுத்திக்கிட்டு நீனும் கொள்ளை அடிக்கிற, நான் அப்படிப்பட்டவன் இல்ல, என்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரிதான் என்னுடைய பஸ்ல வருவான். நீ கேலி கிண்டல் பண்ணனா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல, என்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் என்னால வர முடியும் அப்படின்ட்டு தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது மற்றவங்களை கேலி பண்றது, கிண்டல் பண்றது, பெண்களை ஓசி பயணம்னு சொல்றது, பெண்களை கிண்டல் பண்றது, காமராஜரை வந்து தவறாக பேசுவது. எப்படிப்பட்ட ஒரு மனிதர், கரும வீரர் காமராஜர். அவரை பத்தி வந்து அவருடைய பிறந்த நாள்ல போய் அவரை போய் புகழ்ந்து பேசணும்னா அவரை போய் கிண்டல் அடிக்கிறாங்க. எங்க போனாலும் போய், அதாவது இன்னொன்னு என்னன்னா, காமராஜர் ஒரு கருணாநிதி கையை பிடிச்சி சொன்னாராம். இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாருங்க, கண்ணியத்திற்குரிய காகிதம் இல்லத்து ஆஹ் அவர் மற மறையும் பொழுது கருணாநிதியுடைய கையை பிடிச்சிட்டு, என்னுடைய சமூகமே உன்னுடைய கையில தான் இருக்குது, நீ தான் என் சமூகத்தை காப்பாற்றணும் அப்படின்ட்டு கருணாநிதி கையை பிடிச்சிட்டு காகிதம் இல்லத்து, கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத்து இஸ்மாயில் சாஹிப் சொன்னதா ஒரு பொய்யை ரொம்ப காலம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால பல கூட்டங்களை சொன்ன அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்கடா. கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத்தையே அசிங்கப்படுத்தினவன்கள், இஸ்லாமியர்களை கொச்சப்படுத்தினவங்க. அவர் இவர்களை எதிர்த்து போட்டியிட்டார், எதிர்த்து இவர்களை கருணாநிதி அவதூறு கடுமையாக விமர்சனம் செய்தார். அவர் வந்து கடைசியில இவர் கையை பிடிச்சிட்டு என்னுடைய சமூகத்தை நீ தான் காப்பாற்றணும்ட்டு சொன்னதா போய் சொன்னாங்க. இப்ப காமராஜர் சொன்னாங்க. யார இவங்க பேசல? ஜீவாவை, தோழர் ஜீவாவை பேசலையா? அன்னை இந்திரா காந்தியை பேசலையா? புரட்சி தலைவியை பேசலையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மலையாளின்னு பேசலாம், அம்மாவை கொச்சப்படுத்தி பேசலையா? ஏன் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவர்களுடைய தாயை கொச்சப்படுத்தி வார்த்தைகளை பயன்படுத்தலையா? இவர்களுக்கு இதுதான் வாடிக்கை. இன்னைக்கு மேடைகளில் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பொன்முடிங்கிறவன் எவ்வளவு அசிங்கமா பேசினா பெண்களை வச்சுக்கிட்டு. அதெல்லாம் இவர்கள் வந்து மக்கள்லாம் சகிக்க முடியாத கோபத்தில் இருக்கிறாங்க, அடக்க முடியாத வெறி கோபம் அதுல இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் விடிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக தெரியும். நிச்சயமாக இந்த திமுக தொண்ணூத்தி ஒன்னில் எப்படி மிகப்பெரிய தோல்வி அடைந்ததோ, மிகப்பெரிய தோல்வி, சாதாரண தோல்வி இல்ல, இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றவர்கள், அப்படிப்பட்ட தோல்வியை இந்த மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க மக்கள் கொடுக்க போறாங்க. எங்களுடைய பொதுச் செயலர் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து தொகுதின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய கணிப்புப்படி நிச்சயமாக இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதி வெற்றி பெறுவோம். மூணு ரெண்டு நிச்சயமா வெற்றி பெறுவோம்.
திருச்சி சிவாவோட கருத்து வந்து தனிப்பட்ட கருத்தா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? இல்லை யாராவது தூண்டி விட்டு இந்த நேரத்தை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா?
இவர்களுக்கு திமுகவை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் கருணா கருணாநிதியுடைய மகன் எப்படி கருணாநிதி எப்படி முன்பு முன்னாடி தலைவர்களை எல்லாம் கொச்சப்படுத்தி பேசினார் அவருடைய வழியில வந்தவர்கள் இவங்க அப்படிதான் பேசுவாங்க. இது வந்து அவர்களுக்கு வந்து இது புதுசு இல்லை சார். நீங்க அவர்கள் எந்த தலைவரை கொச்சப்படுத்தலையே. இதே காமராஜரை கருணாநிதி என்ன சொன்னாரு? சுவிஸ் வங்கியில பேங்க் பணம் போட்டு வச்சிருக்காருன்னு சொல்லலையா? நிரூபிக்க சொல்லும்போது நிரூபிச்சு காட்டினாரா? நீங்க யாரை கொச்சப்படுத்தல? அனந்தநாயகியை கொச்சப்படுத்தலையா? தோழர் ஜீவா எப்படிப்பட்டவர்? கக்கனை கொச்சப்படுத்தலையா? ராஜாஜியை கொச்சப்படு எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி பேசினவர் தானே. நீங்க வந்து
ஆனா அதை கேட்டு அதே கூட்டணியில காங்கிரஸ் இன்னும் இருந்துட்டு தானே சார் இருக்கு.
அதுதான் அவர்கள் மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இன்றைக்கு ஒரு சில சீட்டுகளுக்காக இன்றைக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. இந்த தேர்தல் அவங்க யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம அண்ணன் திருச்சி சி வேலுச்சாமி அண்ணன், அதே போன்று சில பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் குதிச்சு எழுந்து போய் பேசியிருக்காங்க திருச்சி சிவாக்கு எதிராக. பட் என்ன எப்படியும் வந்து ஓரளவுக்கு எதை எதை கொடுக்கணுமோ எதை எதை கொடுத்து அடக்கணுமோ அடக்கிடுவாங்க அவங்க. இவர்களுக்கு அது கை வந்த வேலை, இவங்கெல்லாம் எல்லாமே சரி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கும் வந்து ஏன்னா இன்றைக்கு கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், அவர் மக்கள் பிரச்சனை ஏதாவது பேசுறாங்களா? அந்த கட்சி தலைவர்களை அவமானப்படுத்துவது ஏதாவது கேட்கிறாங்களா? இல்ல. நீங்க கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு தமிழகத்திலே நடக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது கம்யூனிஸ்டுகள். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநியாயம், அவலங்கள், கொலை, கொள்ளை, கஞ்சா, பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை பத்தி இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? இல்ல. அவர்களுக்கு போக வேண்டிய பாக்கெட் மணி கரெக்டா போயிடுது அவனு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தலித்துக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை பத்தி கூட பேசுறது இல்லை. கேட்டா நாங்க பேசுறோம், பாராளுமன்ற சட்டமன்றத்துல பேசுறோம்னு சொல்றது. நீங்கள் எங்கே மக்கள் குரலை எங்கே ஒலிக்க வேண்டும், எங்கே பேச வேண்டும் என்பதே இல்லை. ஆனா எப்ப பார்த்தாலும் சப்பக்கட்டு கட்டுறது திமுக அரசாங்கத்துக்கு.
சீட்டே கம்மியா கொடுத்தாலும் நாங்க திமுக கூட்டணி தான் இருக்கணும் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாரு.
அதான் சொல்றேன்னு, அவங்க சீட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்க
இல்ல அது நிஜமே கொள்கை கூட்டணியை நீங்க பாக்குறீங்களா சார்?
என்ன கொள்கை இருக்குது? அது என்ன கொள்கை கூட்டணி? என்ன கொள்கை இருக்குது அவங்களுக்குள்ள? நீங்க கொள்கை என்ன கொள்கைன்னா எந்தெந்த விஷயத்துல திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கொள்கை இருக்கு, காங்கிரசுக்கும் திமுக கொள்கை இருக்கு. விடுதலை புலிகள் விஷயத்திலோ இலங்கை தமிழர்கள் விஷயத்திலோ விடுதலை காங்கிரசுக்கும் திமுக கொள்கை இருக்கா? இல்ல காங்கிரஸுக்கு இந்த இந்த உயர் பிரிவினர்களுக்காக பத்து சதவீத இடஒதுக்கீடு, அதுல திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் கொள்கை உறவு இருக்கா? பொது தொகுதியில் ஒரு தலித்தை நிற்க வைத்து வெற்றி பெற்றார்களான்னு தான் கேள்வி. திமுகவும் செய்ததில்லை, விடுதலை சிறுத்தைகளும் செய்ததில்லை. பொது தொகுதியை கேட்டு வாங்கி அதுல ஒரு தலித்தை நிக்க வச்சு வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா அதுக்கு உண்மையிலே இது. திமுகவும் இதுவரைக்கும் ஒரு தலித்தை எந்த பொது தொகுதியிலும் நிற்க வைத்ததில்லை. தலித் அதாவது ரிசர்வ் தொகுதியில மட்டுமே தலித்தை நிக்க வைப்பாங்க. இது திமுக. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை.
பொது தொகுதியில் ஒரு தலித் அவர்களை தலித் எம்எல்ஏ நிக்க வச்சு அவர் வெற்றி பெற வச்சு மத்திய அமைச்சராக்கினது அதிமுக. அதனால திமுக இது வரைக்கும் வந்து சும்மா சார் இந்த வந்து ஒரு சமூகத்துக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி முஸ்லிம் சமூகத்தை ஏமாத்துறது, தலித் சமூகத்தை மிகப்பெரிய ஏமாத்திருக்காங்க. சாதாரணமா அதாவது பெரிய அளவுல ஏழாயிரம் கோடி ரூபாய் அந்த பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகையை எடுத்து அதை தான் இந்த வந்து பொது பிரிவினருக்காக இந்த ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்களா, அந்த பணத்தை அதுல உபயோகப்படுத்துறாங்க. இது மிகப்பெரிய துரோகம் இல்லையா? அந்த சமூகத்துக்கு செய்த துரோகம் இல்லையா? சிறுபான்மை மக்கள் அவர்களுடைய ஓட்டு இல்லைன்னா திமுக இல்லை, அவங்க ஓட்டு இல்லைன்னா இந்த ஆட்சி இல்லை, அரசு ஊழியர்கள் இல்லைன்னா இந்த ஆட்சி இல்லை. அரசு ஊழியர்கள் ஒட்டுமொத்தமா ஓட்டு போட்டாங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம். செஞ்சாங்களா? இன்றைக்கு அரசு ஊழியர்கள்லாம் கொதிச்சு போயிருக்கிறான். சிறுபான்மை மக்களுக்கு நாங்க வந்து அதை செய்திருவோம், இதை செய்திருவோம், சிறை கைதிகளை விடுதலை செய்வோம், மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உயர்த்தி தருவோம், கச்சா சச்சார் கமிட்டி பரிந்துரையை நிறைவேற்றுவோம், எத்தனையோ வாக்குறுதிகள். இன்னைக்கு என்னன்னா இஸ்லாமியர்கள் வீடுகள் இடிக்கப்படுகிறது, தாம்பரம் அஸ்தினாபுரத்திலே இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இஸ்லாமியர்கள் கொல்லப்படுகிறார்கள், சமூக ஆர்வலர்களாக இருந்த ஜாஃபர் அலி, சாதிக் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு கொல்லப்படுகிறார்கள் திமுகவினரா. சும்மா அவர்கள் பேச்சு ஓட்டுக்காக மக்களை ஏமாத்துறது. எப்படி ஓட்டுக்களை பெறுவது? சிறுபான்மை மக்களை ஏமாத்தி அப்படியே திசை திருப்பணும், நீங்கள் வந்து modi க்கு எதிராக இருக்கணும் அப்படின்னு அப்படியே திசை திருப்பி முஸ்லிம்கள் ஓட்டுகளையும் கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளையும் வாங்கணும். அதற்கு என்னன்னா அதாவது வந்து ஜால் ஜாலாப்பு காட்டுவாங்க முடியுமோ அவ்வளோத்தையும் காட்டி ஏமாத்தி ஓட்டு வாங்கினாங்க. ஆனா இந்த முறை அது நடக்காது. நான் பொய்க்கு சொல்லல, சிறுபான்மை மக்கள் வந்து இன்னொரு முறை ஏமாந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில இனிமேல் சிறுபான்மை மக்களுக்கு இனிமே எதுவுமே நடக்க போறதில்லை. என்னன்னா சிறுபான்மை மக்களை அரவணைத்து அன்பு காட்டி ஆட்சி செய்த ஒரு இயக்கம் எது வேண்டாம் அதிமுக. ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு துரோகங்களை செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா, ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கணும்டா சிறுபான்மை மக்களுடைய கழுத்திலே காலை வச்சு மிதித்து கொண்டு விட்டு கூட அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே அவர்கள் இருப்பார்கள். அதுபோல மன நிலை படைத்தவர்கள். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில கூட்டணி இருந்த போதுதான் பாபர் மசூதி நீங்கள் வந்து இடிக்கப்பட்டதற்கு பிறகுதான் கூட்டணி சேர்றீங்க. கோவையில கலவரம் நடக்கும் போது பா bjp கூட்டணியில் இருக்கிறீங்க. அவங்க அத்வானி சொன்னாருங்கிறதுக்காக பத்தொன்பது பேரை சுட்டு கொண்டோன்னு சொன்னீங்க.
அதற்கு பிறகு குஜராத்தில் கலவரம் நடைபெற்று ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட போது வேடிக்கை பார்த்துட்டு அது வேறு மாநில பிரச்சனை, modi நல்லவர் வல்லவர்னா பாராட்டு கடிதம் எல்லாம் கொடுத்தவர். நீங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கைக்கும் நீங்கள் ஆதரவாக இருந்தவர்கள், என்ஐ சட்டத்துக்கு ஆதரவாக இருந்தவர்கள். இந்த தமிழகத்திலே கூட ஏடிஎஸ் என்ற ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடுங்கிற ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இஸ்லாமிய இளைஞர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க. வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குது. இஸ்லாமியர்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காண்டி அந்த அதுல கூட்டணி கட்சி சில கட்சிகளை வச்சிருக்காங்க. எப்படி தலித்துக்கு ஒரு இயக்கம் ஒரு கூட்டணி வச்சுக்கிறது, இஸ்லாமியர்களை சப்பக்கட்டு கட்டுறது அதுக்கு ஒரு இயக்கத்தை வச்சு, அதை மாதிரி ஒவ்வொரு இயக்கத்தையும் வச்சுட்டு அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவர்களுக்கு பொறுப்பா உனக்கு வக்ஃப் போர்டு சேர்மன் வாய் திறக்க மாட்டாங்க. சிறுபான்மை மக்களுக்கு வக்ஃப் போர்டு சேர்மன் ஒரு அந்த மனிதநேய ஜனநாயக மனிதநேய மக்கள் கட்சி கொடுத்துட்டாங்க. முஸ்லீம் லீக் கட்சிக்கு வக்ஃப் போர்டுக்கு சேர்மன், ஹஜ் கமிட்டியினுடைய சேர்மன் வந்து இதுக்கு எதுக்கு மனிதநேய மக்கள் கட்சிக்கு வக்ஃப் போர்டு சேர்மன் முஸ்லீம் லீக்கு எப்படி வாய் திறப்பாங்க? அதே மாதிரி திருமாவளவன் கட்சிக்காரங்களுக்கு அந்தந்த பொறுப்புல என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு அவர்களுக்கு எப்படி கப்பம் கட்டணுமோ கொடுத்துறாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு அவங்களுக்கு நல்லா பகிரங்கமே சொன்னாங்க, தேர்தல் சமயத்துல இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்கினாங்கட்டு. இப்ப இந்த தேர்தலுக்கு வேணும், போன பாராளுமன்ற தேர்தலுக்கு கொடுத்தாங்க. அதனால வந்து அவங்க இன்னைக்கு வந்து இந்த கட்சிகள் அடிமைகளாக பணத்துக்காக இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆனா மக்கள் பிரச்சனையை பேசுவதில்லை. அதிமுக மட்டுமே தமிழ்நாட்டுல மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய எதிர்காலத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி அமைச்சிருக்கார்? நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த திட்டங்களை கொண்டு வருவேன், எல்லா மக்களும் பெரும்பான்மை மக்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய கட்சி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு கொள்கைகள் இருக்குது. நாங்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை எப்படி கொண்டு வந்தோம்? bjp எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை நாங்கள் ஆட்சியில் இருக்கும் போது கூட்டணியாக இருக்கும் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலத்தை எப்படி கொண்டு வந்தோம்? bjp எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். காவிரி உரிமையை எப்படி கேட்டால் bjp எதிர்த்து தான் பாராளுமன்றத்தை முடக்கி தான் கொண்டு வந்தோம். நீங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை எப்படி கொண்டு வந்தோம்? bjp எதிர்த்து தான் கொண்டு வந்தோம். அதனால நாங்கள் வந்து bjp கூட்டணி இருந்த போது கூட bjp எதிர்க்க வேண்டிய விஷயங்களை அணை பாதுகாப்பு விஷயத்தெல்லாம் பகிரங்கமா எதிர்த்தோம். நீங்க அதே போல வந்து உயர்கல் உயர் பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டையும் எதிர்த்தோம். அதனால இது வந்து தேர்தலுக்கான கூட்டணி. ஏனென்றால் திமுக பக்கம் ஒரு மிக பல கட்சிகள் கூட்டணி இருக்கும்போது ஒரு வலுவான ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறார். இந்த கூட்டணி வந்து தேர்தலுக்கான கூட்டணி. அந்த தேர்தல் முடிவுக்கு அவர்களுக்கு எத்தனை எம்எல்ஏ, அதிமுக எத்தனை எம்எல்ஏ தான் கணக்கு. அதற்கு பிறகு ஆட்சி அதிகாரம் முழுமையாக அதிமுக தான்.
உங்களுடன் stalin பத்தாயிரம் முகாம்களை அமைக்க போறதா தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை எப்படி பாக்குறீங்க சார்? இது வந்து திமுக தேர்தல் களத்தில் கை கொடுக்குமா?
இது மக்களை ஏமாத்துறதுக்காண்டி தேர்தலுக்காக போடப்பட்ட இது ஒரு திட்டம்.
அதிமுக ஆட்சி காலத்துல மக்களுடன் மக்களுக்கான முகாம்கள் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு டிவிஷன்லயும் நடந்துகிட்டே இருந்தது. அந்த பத்து வருடமும் நடந்துகிட்டே இருந்தது. இவங்க தேர்தலுக்காக இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுங்கிறதுக்காண்டி இந்த திட்டத்தை கொண்டு வந்து மக்களை ஏமாத்தி அதுக்காண்டி நாலு ஐஏஎஸ் ஆபீசரை திமுக செய்தி தொடர்பாளர்கள் போல பயன்படுத்தி ஆட்சி அதிகாரிகளை அதிகாரிகளை கட்சியினுடைய நலனுக்காக கட்சியினுடைய அதாவது பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அவலமான ஆட்சி நடக்கிறது. நீங்கள் இந்த நான் என்ன சொல்றேன், மக்களுடன் stalin இவ்வளவு காலம் எங்க போயினாரு stalin? மக்களுடைய stalin எப்பயுமே இல்லையா, இனிமேல் எப்படி இருக்க முடியும்?
உங்களுடன் stalin தான் சொல்லியிருக்காரு.
உங்களுடன் stalin என்னது? அது மக்களை பார்த்து சொல்றாரு. மக்கள்கிட்ட அவர் எந்த நெருக்கமும் இல்லை, தொடர்பும் இல்லையா. அதனால மக்கள் சார் நல்ல தெளிவா இருக்காங்க சார். நீங்க எத்தனை திட்டங்களை கொண்டு வந்து மக்களை ஏமாத்தினாலும் சரி, இப்ப ஆயிரம் ரூபாய் உலகாலம் கொடுக்காத ஆயிரம் ரூபாய் இப்ப என்ன புதுசா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு மக்களை ஏமாத்துறது. இது வரைக்கும் நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலையே. நீட் தேர்வை ரத்து செய்வேன்னு சொன்னீங்களா, செஞ்சீங்களா? கல்வி கடனை ரத்து செய்வேன்னு சொன்னீங்களா, செஞ்சீங்களா? நீங்க எதை செய்ய நகைக்கடனை ரத்து செய்வேன்னு சொன்னீங்களா, செஞ்சீங்களா? எதையுமே செய்யலையே. மானியம் கொடுப்போம் டீசலுக்கு, பெட்ரோலுக்கு, கேஸுக்கு எல்லாம் மானியம் கொடு, எதை செஞ்சீங்க? எதையுமே செய்யலையே. அதனால இந்த திட்டம் வந்து மக்களை ஏமாத்து அதற்காண்டி தேர்தலுக்காக போடப்பட்ட திட்டம் என்பது மக்களுக்கு தெரியும். அந்த திட்டத்துல ஏற்கனவே இது போன்ற இது இந்த திட்டங்கள் எல்லாம் நேரா போய் அதிக மக்கள் போய் பயன்பெறக்கூடிய வகையில தான் ஏற்கனவே இருக்கு. இவர் புதுசா மக்களை ஏமாத்துறதுக்காண்டி ஒரு போட்டிருக்காங்க. இது ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்க அதி அதிகாரிகளை நீங்கள் வந்து ஒரு கட்சிக்காக பயன்படுத்துவது எவ்வளவு மோசமான செயல். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டை மோசமான பாதைக்கு கொண்டு சென்று விடும் சார்.
டிஎஸ்பி சுந்தரேசன் என்பவர் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கப்பட்ட வாகனத்தை திரும்ப வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லித்தாரு. அது குறித்த காரணம் என்னன்னா, நான் வந்து அந்த என்னோட எனக்கு உட்பட்ட எல்லையில நிறைய வழக்குகள் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு மேற்பட்ட சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய மது விற்பனர்களை கை கைது பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த திமுக ஆட்சி இதே வந்து எதுல கட்டமைச்சிருக்குன்னா, கொலை, கொள்ளை, மணல் கடத்தல்காரன், பாலியல் வன்கொடுமை செய்யறவன், கஞ்சா விற்கிறவன், இவர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியில ஒரு துணியும் நேர்மையை இருக்கக்கூடிய அதிகாரி இங்க இருக்க முடியுமா சார்? அவர் ஆயிரத்தி இருநூறு பேரை வழக்கு போட்டிருக்காருன்னா அவரை விட்டுருவானுங்களா? இருநூறு மணல் கொள்ளைக்காரங்க மேல வண்டிகளை பிடிச்சிருக்கிறாராம், விடுவானுங்களா? இருபத்தி நாலு அனுமதி இல்லாம நடைபெற்ற இருபத்தி நாலு பார்களை மூடி இருக்காங்கிறாரு, விடுவானுங்களா?
இது சார், இந்த ஆட்சியில் இது போன்று எவ்வளவோ அதிகார அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி எப்படி பந்தாடப்படுறாங்க, பல பேர் பந்தாடப்பட்டிருக்காங்க. இவர் தைரியமாக வெளியே வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் திமுக கட்சிக்காரனுக்கும் அமைச்சருக்கும் பணியாத எந்த ஒரு அதிகாரிகளும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நீங்கள் நேர்மையாக இருக்க முடியாது சார். ஒரு அதிகாரிகள் அவருக்கு மேலதிகாரிகள் குடைச்சல் கொடுக்கிறாருன்னா அந்த மேலதிகாரி குடைச்சல் கொடுக்கறது பின்னணியில் யாரு பண்ணா திமுக காரன் அமைச்சரா இருப்பான். அந்த மேலதிகாரி வந்து இந்த அமைச்சரையோ திமுக மாவட்ட செயலாளரையோ பகைச்சுக்கிட்டு அந்த எஸ்பி ஆல இருக்க முடியாது. அந்த எஸ்பி இவரை பழி வாங்குறாரு. அதான் சார், நேர்மையான ஒரு அதிகாரிகளால் இந்த ஆட்சியில் பணி செய்ய முடியாது. இந்த ஆட்சியில நீங்க இருபத்தி நாலு பார் அனுமதியில பெறாத பார்களை மூணு இவங்க விடுவானுங்களா? பாவம், ஒரு உயிரை விட்டு வச்சிருக்காங்க. அதே பெரிய இது. இப்படிதான் சார் இவனுங்க. நீங்க சமூக ஆர்வலர்கள், சமூகத்துக்காண்டி போராடுறவர்கள், மணற்கொலையை தடுக்கக்கூடியவர்கள்னா கொல்லப்படுறார்கள். அதை செய்யறது பின்புலத்தில் யாருன்னா திமுக காரன் தான் இருப்பான். அந்த நிலைமை
ஆனா இதெல்லாம் சுட்டி காட்டி எந்த திமுக திமுக கூட்டணியில் இருக்கவங்க யாருமே பேசலையே சார்.
பேச மாட்டான். எப்படி பேசுவான்? தேர்தல் வேற வருது, பேசுனா உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்காது.
இல்ல அதிகாரிகளுக்கே இந்த நிலைமைனா சாமானிய மக்களுக்கு
அதான் சொல்றேன்னு, சட்டம் ஒழுங்கில் மோசமான ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெயரை தமிழ்நாடு இப்ப கிடைச்சிருக்கு. அமைதி, வளம், வளர்ச்சி என்ற அடிப்படையில் இந்த மாநிலம் இன்றைக்கு அருவா, கத்தி, கம்பு, கொலை, கொள்ளைங்கிற நிலையில போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பாதுகாப்பு இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நடந்து போக முடியல, எவ்வளவோ வன்கொடுமைகள் நடக்குது. போலீஸ் நிலையத்துக்கு போயிட்டு ஒழுங்கா திரும்பி வர முடியல, லாக்அப் டெத்து. போலீஸ்காரன் சாதாரண பாமர மக்களை மதிக்கிறதே இல்லை. திமுக திமுக கட்சிக்காரன் போனான்னா அவனுக்கு மேஜையில உட்கார வச்சு பேசுறாங்க. இதுதான் சார் இந்த ஆட்சியினுடைய கோர முகம். இது இது இன்னும் மக்கள் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை மக்கள் தண்டிக்கும் வரை மக்கள் சகிச்சுக்கிட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கு. அவ்வளவு கொடூரமான ஆட்சி. இது போன்ற நல்ல அதிகாரிகள் இன்றைக்கு தூக்கி எறியப்படுவார்கள், இல்லை அவர்கள் கொல்லப்படுவார்கள், இல்லை அவர்கள் இது வாலண்டரி விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவருக்கு அந்த அதிகாரிக்கு, சுந்தரேசன்கிற அதிகாரிக்கு வந்து நாலு மாசம் சம்பளம் கூட கொடுக்கல. எவ்வளவு மோசம்
இல்லை. இது எப்படி சார் நிறுத்தி வைக்க முடியும்? வந்து கவர்மெண்ட் வந்து மாசம் பணம் கொடுக்க வேண்டியது யாரால எப்படி நிறுத்தி வைக்க முடியும்? இது
இது சார். ஒரு ஆட்சி அதிகாரி, ஆட்சியாளர்கள் அவங்க நினைச்சா எதுவும் செய்ய முடியும். அந்த காவல்துறையை பொறுப்புல இருக்கக்கூடிய
அவருக்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சரே கிடையாது, அந்த அலுவலகத்துல கழிப்பறையே கிடையாது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு.
சார், இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? இந்த துறைக்கினுடைய அமைச்சர் stalin தானே, அவருக்கு தெரியாதா?
ஒரு டிஎஸ்பியே கதையிறாரு.
அப்ப அவர் தெரியாதுன்னா அவர் ஒரு இந்த துறைக்கு அமைச்சரா இருந்து பிரயோஜனம் இல்லை, தெரிஞ்சுதான் இருக்கணும். அப்ப அவர் எல்லாமே தெரியுதுன்னா அவரும் அதற்கு உடன்பட்டு தான் செய்கிறார்.
இல்ல நாளைக்கே சுந்தரேசன் அவர்களுக்கு கால் பண்ணி சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா?
அது சாரி வந்து எப்ப பிரியாணி கடையை அடிச்சு உடைச்சாங்களோ அதுல இருந்து சாரி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, தொடர்ந்து சொல்லுவாங்க. ஆனா மக்கள் வந்து இனிமேல் சாரி எல்லாம் இவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. bye bye stalin, அவ்வளவுதான். எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய முழக்கமே bye bye stalin. அது அந்த முழக்கம் நிறைவேறப்போகுது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.